Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். லஞ்ச் ப்ரிப்ரேஷன் தான். இப்போ சம்மருக்கு தகுந்த மாதிரி வெயில் டைமுக்கு வந்து நம்ம குழம்பு எல்லாம் சாப்பிடும்போது ஒரு மாதிரி இருக்கும். நேற்று சண்டே நல்லாவே ஸ்பெஷலாக வந்து சாப்பிட்டோம். இன்றைக்கி மண்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தயிர் வந்து எப்போவுமே வந்து தாளிக்கிறது எல்லாருக்குமே தெரியும் தான். ஆனால் எப்பயும் போல் இல்லாமல் இதை மசாலா போட்டு வதக்கி அதுக்கப்புறமா நம்ம தாளிக்க போகிறோம். அது உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காகவும் அது கூடவே வந்து உருளைக்கிழங்கு வறுவலும் தயிர் வந்து நம்ம எப்படி தாளிக்கலாம் அப்படின்றது இந்த மாதிரி நீங்கள் தாளித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா சைடு, கர்நாடகா சைடில் இந்த மாதிரி வந்து தாளிப்பாங்க. இல்லைன்னா ஹோட்டல்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரி தாளித்து கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் எப்பயும் போல் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அந்த மாதிரி தான் போட்டு தாளித்து சாப்பிடுவோம். இப்போ வாங்க நம்ம அது வந்து எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தயிர் தாளிக்கிறதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 வெங்காயம், 2 தக்காளி இங்கே எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதை நம்ம கட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம் மட்டும் சின்னதாக இருந்தால் போதும், பெருசாலாம் தேவை கிடையாது. தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை தக்காளி கட் பண்ணிவிடுவோம். இப்போ கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் தாளிக்கும் போது காட்டுறேன். இப்போ நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ அதே மாதிரி நான் இந்த அளவுக்கு வந்து தயிர் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ தயிர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது மிக்சியில் போட்டு வந்து ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஏன்னா இது கட்டி கட்டியாக அப்படி இருக்கு இல்லையா, அதனால் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து நம்ம மோர் தாளிக்கிறத விட கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். அது மாதிரி அடிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வாங்க நம்ம தாளிக்கிறது பார்க்கலாம். நான் இந்த மாதிரி மண் சட்டியில் தான் இன்றைக்கி வந்து பண்ணுறேன், அதனால் மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போ நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்தால் போதும். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இப்பயே போட்டுருங்க. இதுக்கு நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த தயிருக்கும் சேர்த்து நான் இதிலே உப்பு சேர்த்துட்றேன். இப்போ இதிலே நம்ம எல்லா மசாலாவும் சேர்த்துடலாம். நம்ம மோர் குழம்புலாம் சாப்பிட்ருப்போம், ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள், இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நிறைய போடக்கூடாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கம்மியாக போடணும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இவ்வளோ வந்து இஞ்சி பூண்டு போடுறேன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு. இது நல்லா மசிஞ்சு ஒரு தக்காளி தொக்கு கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம தயிர் வந்து அதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். அதே மாதிரி தயிர் வந்து ரொம்ப நேரம் கொதிச்சாலும் வந்து திரிஞ்சிரும். நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது சூப்பராக இருக்கும். நம்ம எப்பயும் ஒரே மாதிரி தானே தயிர்லாம் தாளித்து சாப்பிடுவோம். இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அந்த பக்கம் அப்படியே வதக்கட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து நான் வந்து வேக வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி வந்து கட் பண்ணி அப்படியே செய்யலை, பச்சையாக நான் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு தாளிப்பு மட்டும் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து எங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் இந்த மாதிரி வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டு இந்த மாதிரி பாயில் பண்ணி எடுத்துட்டேன். நீங்களும் அதே மாதிரி பாயில் பண்ணி எடுத்துருங்க. இது இந்த மாதிரி மோர் வந்து இது வந்து ஒரு more Kulambu மாதிரி தான் தாளித்து நம்ம சாப்பிட்றோம். இதுக்கு காம்பினேஷன் வந்து உருளைக்கிழங்கு எப்போவுமே தயிர் சாதம், more Kulambu அதுக்கெலாம் வந்து உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான் பண்ண போகிறேன். இது வந்து நம்ம தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம இது வந்து சும்மா தாளிப்பு மட்டும்தான் பண்ணி வறுக்க போகிறோம். அதனால் இதை நான் இந்த மாதிரி வந்து தோல் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நான் இது வந்து தோல் எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ ஓரளவுக்கு மசாலா இங்கே வதங்கிடுச்சு. ஒரு நாள் வந்து ஹெவியாக சாப்பிட்டோம்னா மறுநாள் வந்து கொஞ்சம் செட்டில்டாக கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்ணும். அந்த மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த ஒரு ஹெல்த் இஷ்யூவும் வராது. நான் வந்து எப்போவுமே அப்படி தான். ஒரு நாள் வந்து ஃபுல்லாக பிரியாணி அது இதுன்னு நல்லா ஹெவியாக சாப்பிட்டேன்னா மறுநாள் வந்து லைட் ஃபுட்டாக எடுத்துப்பேன். அதனால் எனக்கு எதுவும் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி ஜீரண கோளாறு, இந்த ஒரு ஒருத்தருக்கு டைஜஷன் ஆகாது, அது மாதிரி பிரச்சனைலாம் எங்களுக்கு எப்போவுமே கிடையாது. அதே மாதிரி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் கூட சில டைமில் வந்து ஹெவியாக சாப்பிடுவோம். அது என்ன ரீசன்னா வந்து ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போயிட்டு அப்போ தான் வந்து வீட்டில் இருப்பாங்க. அவங்க நம்மளுக்காக கஷ்டப்படுறாங்க. டைஜஷன் ப்ராப்ளம் எங்கள் வீட்டில் யாருக்குமே கிடையாது. அதெல்லாம் எந்த ஹெல்த் இஷ்யூவும் இல்லை. அதனால் எங்களுக்கு சாப்பிட்டா ஒத்துக்குதுன்றதுனால நான் நைட்டில் கூட பார்த்திங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடு அந்த மாதிரி செய்வேன். இப்போ நல்லா இது வதங்கிடுச்சு, வாங்க பார்க்கலாம். இப்போ இது வந்து சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற இந்த தயிரை வந்து ஊற்றிடலாம். தயிர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும், நம்ம லெஸ்ஸி மாதிரி இருக்கணும். அவ்வளோதான்.
இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது லைட்டாக வந்து ஹீட் ஆனவுடனே அது அப்படியே வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ இதில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இந்த மிக்சி ஜாரை மட்டும் கொஞ்சமாக அலசி நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, அதனால் கெட்டியாக தான் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக சூடு ஏறட்டும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த பக்கம் அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த உருளைக்கிழங்கை உரிச்சிக்கலாம். இந்த தயிரும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ வாங்க நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு வறுவல் சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பும் கடலை பருப்பும் சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுருவோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பல்லு பூண்டு வந்து இந்த மாதிரி நச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இடிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கேஸ் டபுள் ப்ராப்ளம் வரும், இருக்கிறவங்களுக்கு வந்து செட் ஆகாது. அதனால் வந்து அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதுலேயே வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா பெருங்காயம். பெருங்காயம் கண்டிப்பாக சேருங்க. இது அப்படியே வந்து இருக்கட்டும். ரொம்ப சிம்பிளானது தான். நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு கூட நீங்கள் வந்து தொக்கு மாதிரி பண்ணலாம். நான் வந்து வேலை வந்து ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன். உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கோ அது மாதிரி செய்யுங்க. ஆனால் இந்த மாதிரி மோர் குழம்புக்கு நல்லா தான் இருக்கும், தாளித்த more Kulambu. இப்போ நம்ம வந்து ரஃப்பாக வந்து எந்த மாதிரி வேணுமோ சும்மா ஒரு இதுவாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டோம். நான் வந்து இந்த மாதிரி பெருசு பெருசாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமாக இருக்கோ அது மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே வந்து சால்ட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து தான் இந்த வந்து உருளைக்கிழங்கு பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதனால் இப்போ வந்து நம்ம லைட்டாக வந்து சால்ட்டு மட்டும் தூவிக்கிட்டால் போதும். இப்போ அதையும் நம்ம தூவிடலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். நான் ஏற்கனவே வேக வச்சதுனால அதில் இருக்கும். இப்போ லைட்டாக வந்து சால்ட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நான் இப்படி போட்டாச்சு. அவ்வளோதான், சிம்பிளான லஞ்ச் மெனு. வெயில் டைமில் ரொம்ப நேரம் கிச்சனில் நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இல்லை. ஆனால் செமையாக இருக்கும் இது வந்து. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு டைம் வந்து இப்படி வதக்கி விட்டுக்கலாம். அதுதான் 2 ஃப்ரை. கிறிஸ்பாக வர்றதுக்கு என்ன பண்ணலான்னா, இந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் வந்து மேலே லைட்டாக வந்து தூவி விட்டுறலாம். இப்போ நான் எந்த அளவுக்கு போடுறேன்னு வாங்க பார்க்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க, ஆனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி மேலே மட்டும் லைட்டாக இப்படி வந்து போட்டுட்டிங்கன்னா அந்த கிறிஸ்பாக இருக்கும். லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்பாக இருக்கும். ஆனால் மிக்ஸ் ஆகிடும், அங்கங்கே இருக்காது. நிறைய போடக்கூடாது, நிறைய போட்டால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். சூப்பரான உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த ஹீட்லேயே வந்து அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து நான் ரெடி பண்ணிட்டேன், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி மண்டே லஞ்ச் மெனு வந்து எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதம் நம்ம அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாகவே போதும். அதுக்கடுத்து நம்ம வச்ச தயிர் வந்து நம்ம தாளிச்சோம் இல்லைங்களா, அதனால் இதை ஊற்றிக்கலாம் அப்படியே. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு குழம்பு சாப்பிட்டா ஃபீலும் கிடைக்கும் நம்மளுக்கு. அதே நேரம் அந்த தயிர் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தாளித்து சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை, அவ்வளோதான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச ரசம் கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி lunch menu, Monday lunch menu இதுதான். உங்களுக்கு சிம்பிளாக நான் சொல்லியிருக்கேன். இதே மாதிரியே வந்து நீங்கள் தயிர் இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு இப்போ சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்கணும்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.